Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை 2 சாமுவேலின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். 2 Samuel chapter 19 verse 16. பகூரிம் ஊரானான பென்யமீனனாகிய கேராவின் மகன் சீமேயியும் தீவிரித்து யூதா மனுஷரோடும் கூட தாவீது ராஜாவுக்கு எதிர்கொண்டு போனான். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, ஒப்புரவாகுதலுக்கு தீவிரித்துக் கொள்ளுங்கள், கிருபாசனம் உங்களுக்கு நெருங்கும். ஒப்புரவாகுதலுக்கு தீவிரித்துக் கொள்ளுங்கள், கிருபாசனம் உங்களுக்கு நெருங்கும். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அநேக வேளைகளிலே சத்துரு நமக்கு கொடுக்கிற ஒரு தடை என்னவென்றால், ஒப்புரவாகுதலுக்கு அவன் தாமதிக்க வைப்பான், அதுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டான். இங்கு பார்க்கிறோம், தாவீது ராஜா அப்சலோமால் துரத்தப்பட்டு யோர்தானை தாண்டி வெறுங்காலுமாய் அவன் சென்றபோது, அவன் போகும்போது தாவீதை தூஷித்தவன் சீமேயி. ஆனால் இப்பொழுது தாவீது ஜெயத்தோடு ஊருக்கு வருகிறான். அப்சலோம் இறந்து யோவாபும் தாவீதும் அந்த கூட்டமும் ராஜ்யபாரத்துக்கு அது திரும்ப வரும்போது சீமேயி ஓடிப்போய் தீவிரித்து தாவீதின் காலில் விழுந்து அவன் ஒப்புரவாகிறான். அன்புக்குரியவர்களே, இதுதான் தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம். அது என்ன? ஒப்புரவாகுதலில் நீங்கள் முந்திக் கொள்ளும்போது கிருபையின் ஆசனம் உங்களுக்கு வெளிப்படும். குடும்ப உறவிலேயோ, ஊழியத்திலேயோ, வேலை ஸ்தலத்திலேயோ கசப்போட கூட நீங்கள் இருக்கவே கூடாது. இல்லைன்னா அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், இப்படி இருந்துக்கலாம் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு சின்ன தாட்டை வந்து சத்துரு கொடுப்பான். அவன் எப்போதுமே காலதாமதம் செய்ய வைக்கிறதுல வல்லவன். ஏன்னா நம்ம காலதாமதம் செய்யும்போது அங்கே கிருபையின் ஆசனம் அல்ல, நியாயாசனம் வரும். இப்போ சீமேயி தாவீது வந்ததுக்கு அப்புறம் பார்த்து கொள்ளலான்னு வீட்டில் இருந்திருந்தான்னா, தாவீது வந்த உடனே நடந்திருப்பது என்ன தெரியுமா? சீமேயி கூட தூக்கில் போட்டிருப்பாங்க. ஏன்னா தாவீதின் கோபம் பற்றி எரியும். தான் போகும்போது யாரெல்லாம் அநியாயம் பண்ணாங்களோ அவங்கள எப்படி அவர் விடுவார்? நியாயாசனம் வந்துடும். அது அவன் தெரிந்தவன் அந்த நியாயாசனம் வருவதற்கு பதிலாக அந்த கிருபாசனத்தை நோக்கி போய் காலில் விழுந்துட்டான். தீவிரித்தான். அதே பகுதியில் சொல்லுது வேதவசனம், தாழ விழுந்தான். அதே பகுதியில் வேதவசனம் சொல்லுது வணங்கினான்.
அதாவது கிருபையை பெறுகிற வரைக்கும் அவன் தன்னை ஒப்புரவாகுதலுக்கு உட்படுத்தி கொடுத்தான். நடந்தது என்ன? தாவீது அவனை மன்னித்து அவனை எருசலேமிலேயே நீ இருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி அவனுக்கு எக்ஸ்டென்ஷனை கொடுத்தார். கிருபாசனம் எப்பொழுதுமே அடிக்கும், ஆனால் வேகமாக அணைக்கும். அதான் கிருபாசனம். நீங்கள் தேவனோடும் மனிதனோடும் எவ்வளோ வேகமாக ஒப்புரவாகிறீங்களோ அந்த அளவுக்கு கிருபாசனம் உங்களை அணைச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து விடுதலை ஆயிடுவீங்க. ஆனால் நியாயாசனம் என்ன தெரியுமா செய்யும்? அடிக்கும், அடிக்கும், அடித்தே போடும். அதனால தான் அந்த இடத்துக்கு போகாதபடிக்கு இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்காக பேசுகிறார், உங்களுடைய நன்மைக்காக பேசுகிறார். உங்கள் குடும்ப வாழ்க்கை நன்மைக்காக, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை நன்மைக்காக ஆண்டவர் இந்த காலை வேளையில் பேசுகிறார். கொஞ்சம் இணங்குங்க. அந்த அந்த தன்முனைப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஈகோன்ற இடத்த விட்டு இறங்கி வாங்க, உங்களை கீழே உட்படுத்துங்க. நீங்கள் தீவிரித்து தாழ விழுந்து கர்த்தரிடத்துல கிருபையை கேட்கறது மேலே மனுஷர்கிட்டையும் நீங்கள் ஒப்புரவாகிட்டீங்கன்னா அந்த ஒப்புரவாக்குதலின் உபதேசம், அந்த ஒப்புரவாகுதலின் ஊழியம் உங்களை இன்னும் நடத்தும். நீங்கள் நல்லா ஒரு ஒப்புரவாகிற ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா அடுத்து கர்த்தர் உங்கள் கையில் ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை கொடுப்பார். நீங்கள் குயிக்காக வந்து மனிதர்களோடு உறவுகளை சீர் செய்கிற ஆளாக இருந்தீங்கன்னு வைங்களேன், உடனே மன்னிப்பு கேட்பதும் உடனே நீங்கள் அதை வந்து சீர் செய்கிற ஆளாக இருந்தீங்கன்னா அடுத்து கர்த்தர் உங்கள் கையில் கொடுக்குறது ஒப்புரவாகுதலின் ஊழியம். அதாவது யாரெல்லாம் வந்து சேராமல் இருக்காங்களோ, யாரெல்லாம் பிரிஞ்சிருக்காங்களோ அவங்கள நீங்கள் ரிப்பேர் பண்ணுற இடத்துக்கு காட் will use you. கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். அது ஒரு பெரிய ஊழியம், அந்த ஒப்புரவாகுதலின் ஊழியம். அதை கர்த்தர் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு தான் கொடுத்தார். பேதுருவுக்கும் யோவானுக்கும் யாக்கோபுக்கும் அப்போஸ்தலர்களுக்கும் கர்த்தர் அந்த ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தையும் கொடுத்தார். எப்பொழுது? ஒப்புரவாக்குதலின் உபதேசத்துக்கு கீழ்ப்படிந்த போது. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பயன்படுத்தட்டும். நீங்கள் ஆசீர்வாதம் பெறுவீர்கள். கிருபாசனம் எப்பொழுதும் உங்களுக்கு உண்டு. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். தீவிரித்து தாழ விழுந்து கிருபையின் ஆசனத்தை சீமேயி பற்றி கொண்டது போல, தாவீதின் கோபத்தை ஆற்றினது போல, உம்முடைய பிள்ளைகளும் ஒப்புரவாகுதலுக்கு தீவிரிக்கத்தக்கதாக, அதுக்கு டிலே பண்ணாம, தாமதம் பண்ணாம, உடனே கீழ்ப்படியத்தக்கதாக எங்கள் தேவ ஆவியானவர் உதவி செய்வீராக. பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, இருமாப்பு, ஆண்டவரே, பிடிப்பு, வைராக்கியங்கள் உடைவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. இந்த பிடிப்புனால இறுக்கத்தினால சரீரத்தில் சுகம் இல்லாமல் இருக்கிறவர்கள் இந்த காலை வேளையில தங்களை விட்டு கொடுத்து ஒப்புரவாகி சரீரத்திலும் சுகம் பெற்றுக்கொள்ள எங்கள் தேவன் உதவி செய்யுங்கப்பா. கல்வாரியின் ரத்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தரை செய்கிறபடியால் கோடி கோடி ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உடைய பிள்ளைகள் எடுத்துக்கொள்கிற வேலைகள், தேவைகள், பிரயாசங்களை பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் கனப்படுத்தி இந்த நாளை அவர்களுக்கு ஜெயத்தின் நாளாய் மாற்றித் தருகிறபடியால் ஸ்தோத்திரம். துதி கனமகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.